miraclo martல நம்ம சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தோம். வாலெட் டீல்ஸ் ஆப்ஷனை வச்சு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் உள்ள அமௌண்ட் வச்சு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ கொரியரும் வந்து நமக்கு நைட்டு 7 மணி கூட கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ கொஞ்சம் ஓட்டையாக தான் இருந்துச்சு. ஓகே, பிரித்து பார்த்துடலாம்னு சொல்லி பார்த்து எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நம்ம ப்ராடக்ட்டு எனி ஒன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கலர் தான் மென்ஷன் பண்ணல. ஸோ கம்பெனியை பார்த்து நல்ல கலராக கொடுத்துருக்காங்க. இந்த கலர் நம்மக்கிட்டே இல்லை. ஸோ நல்லாவே இருந்தது பார்க்க. ஸோ ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஆவரேஜாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ ஓப்பன் பண்ணியும் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ஒய்ஃபு வீட்லேயும் வந்து ஒய்ஃப்கிட்ட காட்டணும், அவங்களும் பிடிச்சிருக்கு. ஸோ நல்லா இருக்குது, இந்த கலர் என்கிட்ட இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப நன்றி, மிராக்கல் மார்ட்டுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். ஸோ இல்லாத கலராக கொடுத்துருக்கீங்க, பரவாயில்ல. ஸோ சாரியும் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணியும் நம்ம பார்த்துட்டோம், உங்களுக்கும் காட்டுறோம் பாருங்கள். ஸோ உங்களுக்காக நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறோம். டிசைன் நல்லாவே இருக்குது. ஸோ பாயில் வச்சு வச்சு எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ மக்களுக்கும் டிரான்ஸ்பரன்ஸாக நம்ம எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கோம். இதை வாங்குறது மூலிமா நமக்கு 100 ரூபாயும் கிடைச்சது. அது வந்து இன்னும் ஆப்ஷன்ஸ் இன்னும் எனபிள் பண்ணல. ஸோ நாளையிலேருந்து வரும். நம்ம நாளையிலேருந்து இதை பற்றி ஃபுல் வீடியோ நாங்கள் போட போகிறோம். வாலெட் டீல்ஸ் வச்சு எப்படி வாங்குறது. ஸோ இந்த சாரீ நான் வாலெட் டீல்ஸ் வச்சு தான் வாங்கினேன். ஸோ வாலெட் டீல்ஸ் இப்போதைக்கு 4 ப்ராடக்ட்ஸ் வந்து வந்திருக்கு. இன்னும் நிறைய ஆட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ தான் செட் பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஓகேங்களா? முதல் முதல்ல ஆர்டர் பண்ணி பார்த்து அதான் செக் பண்ணி பார்த்துட்டு மக்கள் சொல்லலான்னு பார்த்தேன், எல்லாம் வந்துருச்சுங்க. ஓகேவா? ஸோ ஆர்டர் பண்ணால் 4 நாளில் நமக்கு வந்து வந்துருச்சு. ஸோ நம்ம அடிக்கடி ஆர்டர் பண்ணுவோம், அதனால் வந்து 4 நாளில் வந்துடுது. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னா, ஒன்று பெங்களூர்லேருந்து வரும், இல்லைனா சென்னையிலேருந்து நமக்கு வந்து வரும். டிஸ்பேச் ஆஃபீஸ் அங்கேயும் இருக்குது, அங்கேருந்து வருங்க. ஸோ ஈரோடு ஆஃபீஸ் மக்கள் விசிட் பண்ணி பார்க்கக்கூடிய ஆஃபீஸ், அங்கே ஹேர் எல்லாம் வாங்கிக்கலாம். எல்லாமே கொரியர் அனுப்பிடுறாங்க. ஓகேங்களா? 7 நாளைக்குள்ளே கொரியர்லாம் அனுப்பிடுறாங்க. ஸோ சாரீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நல்லாவே இருக்கு பாருங்க டிசைன்லாம். ஸோ ஜாக்கெட்டும் இருக்குது, முந்தானி எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம கட்டி கட்டி பார்க்கணும், அடம் பிடிச்சி கட்டி காட்டியாச்சு. ஓகேங்களா? ஸோ ஜாக்கெட் பெட்டி இல்லாதனால நமக்கு வந்து அது கொஞ்சம் சூட்டபுள் எடுக்கலை, இருந்தாலும் வந்து நல்லா இருக்குது. ஸோ பாருங்கள். ஸோ இதை வாங்குறதுக்கு எனக்கு 100 ரூபாயும் கிடைக்கும். அதை வந்து நாளைக்கு தான் ஆப்ஷன்ஸ் எனக்கு வரும், அதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ஜாக்கெட் பிட்டு, இதை வந்து தச்சு போட்டால் தான் அந்த சேரீக்கு சூட்டபுள் ஆகும். ஸோ இப்போ இருந்தாலும் சரி கட்டி காட்ட சொல்லி நம்ம கட்டி காட்டி சொல்லி காட்டியாச்சு. ஸோ இங்கே பார்த்துக்கோங்க, நல்லாவே இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இவங்க வந்து டெய்லர், இவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் தச்சுப்பாங்க. எப்படி ஃபிட் ஆகணுமோ அயன் பாக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணி ஃபிட்டாக தச்சுப்பாங்க. ஸோ இங்கே பாரு சாரீ ப்ளவுஸ்.